திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் எண்வகை மெய்ப்பாடு. இரண்டாவது அழுகை. ஆம், அழுகை என்பது நாம் பிறந்தவுடன் செய்யும் செயலாகும். அழுகை இல்லாவிட்டால், கிருபானந்த வாரியார் சொல்வதைப் போல, பிறந்த குழந்தை அழ வேண்டும், இல்லாவிட்டால் உறவினர்களெல்லாம் அழுவார்கள் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட அற்புத ஆயுதமாக விளங்குவது அழுகை. துன்பத்தின் போதும் வருவது அழுகை. அளவிடற்கரிய இன்பத்தின் போதும் அழுகை வரும். அதே போல அருளாளர்களுக்கு பிறருடைய இன்னல்களைக் கண்டு இறங்கி அப்போதும் அழுகை வரும். இந்த பல்வேறு வகை அழுகைகளில் நம்முடைய தேவார மூவர் பெருமக்கள் பிறருடைய துயரை தீர்த்து அவருடைய அழுகையை நிறுத்தியிருக்கின்றார். அந்த வகையிலே திருமருகல் என்னும் தலத்திலே ஒரு பெண்ணினுடைய அழுகையை நிறுத்திய பாடல் சடையா எனுமால் என்று தொடங்குகின்ற பாடல். இது அழுகையை மட்டும் நிறுத்தவில்லை, இந்த பண்ணிசை இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். சடையா எனுமால் சரணி எனுமால் சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரோ மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே, உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே. ஏ திருமருகல் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமானை பார்த்து ஞானசம்பந்தர், இந்த ஊரில் இருக்கின்ற மலர்களெல்லாம் மலர்ந்திருக்கின்றன, குவளை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன, இவளுடைய வாழ்க்கை மட்டும் கூம்பி போய்விடலாமா என்று முறையிட்டு அடியார்களுடைய அழுகையை நிறுத்திய தேவாரப் பாடல். அடுத்ததாக உழவாரத் திருத்தொண்டராம் அப்பர் பெருமான் அப்பூதி அடிகளுடைய இல்லத்திற்கு வருகும்போது அப்பூதி அடிகளுடைய மூத்த திருமகன் மூத்த திருநாவுக்கரசு உணவுக்காக வாழை இலை அறியச் சென்றவன் அங்கே அரவு த தீண்டி இரண்டு விடுகிறான். அவனை உயிர்ப்பிப்பதற்காக நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு திங்களூர் என்னும் தலத்திற்கு வந்து ஒன்று கோலாம் என்று தொடங்குகின்ற பதிகத்தை பாடி அப்பூதி அடிகளுடைய அழுகையை நிறுத்துகின்றார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே மிகச்சிறிய மிகச்சீரிய சிவத்தொண்டராக விளங்கக்கூடிய அப்பூதியடிகள் அவர்களுடைய கண்ணீரை துடைத்த அழுகையை நிறுத்திய தேவாரப் பாடல். ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கோலாம் மதிசூடுவர், ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கோலாம் உயரும் மதிசூடுவர், ஒன்று கோலாமிடு வெண்தலை கையது, ஒன்று கோலாமவர் ஊர்வது தானே. ஏ பத்து கோலாமவர் பாம்பின் கண் பாம்பின் பல், பத்து கோலாம் எயிரும் நெறிந்தூக்கன, பத்து கோலாமவர் காயப்பட்டான் தலை, பத்து கோலாம் அடியார் செய்கை தானே. ஏ திருச்சிற்றம்பலம். தேவார மூவரில் அடுத்ததாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூரிலே சங்கிலி நாச்சியாரிடம் பொய் சத்தியம் செய்ததற்காக அவருடைய இரண்டு கண்ணும் போய்விடுகிறது. எனினும் அந்த கண்ணில்லாமல் அழுது கொண்டே ஒவ்வொரு ஊராக வருகின்றார். அப்போது திருவொற்றியூரை தாண்டி வருகின்ற பொழுது திருவெண்பாக்கம் என்னும் தலத்திலே அந்த தலத்திற்கு வெளியே நின்று சுவாமி நீ உள்ளே இருக்கியா என்று கேட்டார். சுவாமியும் என்ன சொன்னார்? ஆமா உள்ளதான் இருக்கோம் என்று சொல்லி ஒரு கோலை தருகின்றார். அந்த கோலை வைத்து ஊன்றிக்கொண்டே அழுது கொண்டே சென்ற பாடிய பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பண் சீக்காமரம். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலமென் கண்மறைப்பித்தாய் புழைவிரவு வடிகாதா கோயிலுலாயே என்ன உழையுடையானுள்ளிருந்து உளம் போகிறென்றானே உழையுடையானுள்ளிருந்து உளம் போகிறென்றானே. ஏ திருச்சிற்றம்பலம்.